1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2 BHKல அதுவும் லக்ஸரியஸ் வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா திருநன்றூர் லொக்கேஷனில் நீங்கள் பார்க்குற வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். லக்ஸரியஸ் 2 BHKல இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த வீட்டுக்கு முன்னாடி மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா HPL panel use பண்ணி MS gate அமைச்சு கொடுத்துருக்கோம். எலிவேஷனே உங்களுக்கு வந்து நல்லா அழகாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு வந்து ஹெட்ரூம் கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டெப்ஸில் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். SS ஹேண்டிலும் யூஸ் பண்ணியிருக்கோம். மெயின் டோர் வர இடத்துல கிரானைட் ஸ்டெப்ஸ் அமைச்சு கொடுத்துருக்கோம். மெயின் டோருடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் வுட் வரும். அட்டாச் ஜன்னலோட உங்களுக்கு நல்ல வென்டிலேஷன் வர மாதிரி இந்த பிளான் பண்ணி இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். லிவிங் ஹால்குள்ளே நுழையும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல டிசைன் ஒர்க்காக ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ளோரிங்கை பொறுத்த வரைக்கும் 2க்கு 4ங்கிற மாதிரி மார்பிள் ஃபினிஷிங்கில் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். கார்னரில் எல்லாமே பிளாக் கலர் டைல்ஸ் நமக்கு ஸ்கட்டிங்காக யூஸ் பண்ணியிருக்கோம். கிச்சன் நுழையிற இடத்துல லெஃப்ட் சைடில் உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் ப்ரொவிஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் எல் ஷேப்பில் கிரானைட் அமைச்சு கொடுத்து நல்ல லென்த்தியான அகலமான உங்களுக்கு கிச்சன் ஏரியா உங்களுக்கு வந்துடும். மாஸ்டர் பெட்ரூமில் நுழையும் போதே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் எல் கார்னரில் ரெண்டு பக்கமும் ஜன்னல் வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் நாலு பக்கமும் கார்னரில் நம்ம லைட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமில் அமைச்சிருக்கிற ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து 150 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒவ்வொரு பெட்ரூமும் வரும். அட்டாச் பாத்ரூமில் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாரிவேர் கம்பெனி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு எல்லா மெட்டீரியலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிச்சான மெட்டீரியல் யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். லிவிங் ஹாலில் காமன் பாத்ரூம் வரும். அதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட்டோட வரும். இந்த வீடோடைய ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா, அதுவும் நீங்கள் சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பரை டிஸ்பிளே வரும். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். சைட் விசிட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டேஷன் வந்து இறங்கி வந்தாலும் நம்ம வந்து கூட்டிகிட்டு வந்து காட்டிடுவோம். இந்த வீடுக்கு நீங்கள் வெறும் 7 லேக்ஸ் நீங்கள் டவுன் பேமெண்ட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் அமௌண்ட்டை நாங்கள் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கூலிங் டைலாக வெதரிங் டைல் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெட்ரூம் கவர் பண்ணியிருக்கேன் முன்னாடியே சொன்ன மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் சேனல் இந்த நம்ம சேனலை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபியூச்சரில் வர வீடியோக்காக நம்ம நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.